ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் கோலா உருண்டை பண்ண போகிறோங்க. மட்டன் வச்சு கிடையாது, வாழைக்காய் வச்சு தான் கோலா உருண்டை பண்ண போகிறேன். அதுக்கு இப்போ குக்கரில் நான் ஒரு சொம்பளவுக்கு தண்ணி ஊற்றி அதில் இப்போ ஒரு வாழைக்காயை ரெண்டாக கட் பண்ணி உள்ளே போட்டுறேன். இப்போ உப்பு கொஞ்சமாக தேவையான அளவு போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5-6 விசில் விட்டுறணுங்க. இப்போ ஒரு 5-6 விசிலுக்கு அப்புறம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுட்டு லேசாக அந்த தோல் இப்படி தொட்டோனையுமே கலண்டு வந்துருச்சு, அந்தளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நான் ஸ்மாஷ் பண்ணி விட்டுறேன். ரொம்ப சூடாக இருக்கனால ஒரு கரண்டி வச்சு ஸ்மாஷ் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃபோர்க்காது ஏதாவது கரண்டியாச்சும் ஏதாவது ஒன்று வச்சு ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கு நடுவில் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சாப் பண்ணி வச்சுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் அளவுக்கு, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, வரமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, சோம்பு, உப்பு, மஞ்சத்தூள், பொட்டுக்கடலை, தேங்காய், இதெல்லாம் தான் நமக்கு தேவைங்க. இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு நான் பொடியாக நறுக்கின வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு கலர் கிளறி விட்டுறேன். இப்போ அடுத்து இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அந்த இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரைக்கும் நல்லா அதை கிளறி விடுங்க. அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சோம்பு, உப்பு, மஞ்சத்தூள் அதில் சேர்த்திக்கிறோங்க. சேர்த்து ஒரு கிளறி கிளறி விட்டுருங்க. இப்போ அடுத்து காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, வர மிளகா ஆட் பண்ணிட்டோம். அடுத்து ஸ்மெல்லுக்கான கருவேப்பிலை ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதில் வந்து எடுத்து வச்சுருக்க அந்த பொட்டுக்கடலையை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். பொட்டுக்கடலை வந்து அந்த கிறிஸ்பினஸ் கொடுக்கறதுக்காக தான் ஆட் பண்ணுறோம். அண்டு டேஸ்ட் வைஸ் ஆல்சோ இது வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் தேங்காவும் கொத்தமல்லி இலையும் ஆட் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம், வாழைக்காங்கிறனால. இப்போ இந்த கலவையை அப்படியே ரெஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஃபேனில் ஆற வச்சு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கிறேன். இப்போ வந்து அதை நல்லா கிளறி விட்டு தண்ணி சேர்க்காம அரைக்கணும். கொஞ்சம் நர நரன்னு அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ அந்த வாழைக்காயோடு அதை சேர்த்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிணைஞ்சு எடுத்து வச்சுக்கிறோங்க. இதில் முக்கியமான விஷயம், தண்ணி நம்ம ஆட் பண்ணவே கூடாதுங்க. இப்போ இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு ஹார்ட் டவ் வந்துருச்சு. இப்போ அதை வந்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம பிடிச்சி வச்சுக்கிறோம். இப்போ ஒரு கடாயில் ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சிம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை. இல்லைன்னா நம்ம வந்து போட்டோன்னு டக்குன்னு அது வந்து கலர் சேஞ்ச் ஆகி கருகிரும். அப்புறம் நமக்கு உள்ளே வந்து டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்காது. ஸோ சிம்லேயே வச்சு ஒவ்வொரு பால்ஸாக கொஞ்சம் பேட்ச் பேட்சாக போடுங்க. எல்லாத்தையும் நிறையா போட்டு ரஷ்அப் பண்ண வேண்டாம். பேட்ச் பேட்சாக போட்டு அப்படியே லேசாக திருப்பி விடுங்க. கரண்டி எடுத்தோன்னே யூஸ் பண்ணாதீங்க. அந்த மயிர்கோதி மாதிரி இருக்கும்ல, அதை வச்சு நல்லா லேசாக திருப்பி விட்டுட்டு கடைசியாக நமக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரௌனிஷ் கலரில் நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் எடுத்துட்டோம்னா நமக்கு கோலா உருண்டை ரெடி. இப்போ உள்ளேயும் நல்லா வெந்து நல்லா சூடாக சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.